அந்த faith எங்க தொடங்குதான்? தாட்ல தொடங்குதான். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமாய் கிரியை செய்கிற விசுவாசத்தின்படியே உங்களுக்கு செய்ய வல்லவர். கவனிங்க, faith அப்படின்றதே இன்னைக்கு நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. விசுவாசம் எப்படி கிரியை செய்யுது, இந்த எண்ணங்களுக்கும் விசுவாசங்களுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கும் கர்த்தருக்கும் என்ன சம்பந்தம், ஜெபத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? கன்ஃபியூஸ் ஆகாம நான் பிளைனா சொல்றேன். இப்ப என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் உன் வாழ்க்கையில நிறைய செய்யணும்னு விரும்புறாரு. அது எங்க தொடங்கணும்னா எண்ணங்கள்ல தொடங்கணும், நினைவுல தொடங்கி விசுவாசமாகி அது நிஜமாக வேண்டும். ஒரு சொப்பனம் காண்பது போல ஒரு தேசத்தின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார்னா என் குடும்பத்தின் நிலையை ஏன் மாற்ற முடியாது? என்னுடைய பர்சனல் ப்ராப்ளம்ல இருந்து ஏன் கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வர முடியாது? என்னுடைய சிக்னஸ்ல இருந்து ஏன் கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வர முடியாது? Imagine this way. So how this works, இது எப்படி செயல்படுகிறது, இது எப்படி வேலை செய்கிறது அப்படின்றதா இந்த காலை நேரத்துல நம்ம தியானிக்க போறோம். எத்தனை பேர் வார்த்தை கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்க? உங்க மனசு ரெடியா இருக்கணும். அப்படியே உள்வாங்கிக்கோங்க. ஆண்டவர் பேசுற வார்த்தைகளை நீங்க என்ன பண்ணணும்னா வாங்கிட்டு உங்க லைஃப்க்கு அப்ளை பண்ணி பார்க்கணும். இது ஒரு மெசேஜா மாத்திரம் கேட்டு போயிடக்கூடாது. உங்க லைஃப்ல எந்தெந்த ஏரியால பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த பகுதியிலெல்லாம் இந்த வார்த்தைகளையும் இந்த சத்தியங்களையும் இந்த ரகசியங்களையும் நீங்க அப்ளை பண்ணும் போதே it works for you. கண்டிப்பாக அது வேலை செய்யும். நம்ம லைஃப்ல சில சத்தியங்களை ஆண்டவர் நம்மள்ட்ட பேசும்போது ட்ரை this, செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்க. பாருங்க, நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு ஸ்வீட் கடைக்கு போறீங்க, ஏதோ ஒன்று போறீங்கன்னா உள்ள போனோன்னா அவன் டக்குன்னு என்ன பண்றான்னா ஒரு ஸ்வீட் எடுத்து தாங்க சாப்பிட்டு பாருங்கன்றான். அவன் என்ன சொல்றான்னா, சார் இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லும் போதே அவன் என்ன சொல்றான்னா, நீங்க சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு பிடிச்சிரும், பிடிச்சா நீங்க இதை என்ன பண்ணுவீங்க, வாங்குவீங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்றான். நம்ம லைஃப்ல ஆண்டவர் சிலருடைய வாழ்க்கையில எடுத்து காமிக்கிறாருன்னா என்ன சொல்றாருன்னா, இது உனக்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி உனக்கும் நடக்க முடியும். ஆண்டவர் சில சாம்பிள்ஸ் நம்மளுக்கு முன்னாடி காட்டுறாரு. அதெல்லாம் எங்க எங்க இடம் பிடிக்கணும்னா உங்களுடைய மனதிலே கற்பனையிலே இடம் பிடிக்க வேண்டும். கர்த்தர் உங்க லைஃப்ல கேட்கிற மிக முக்கியமான ஏரியா என்ன தெரியுமா? என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, my son give me thine ஹார்ட்ங்கிறார். இருதயத்தை தானோன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டுன்னு நினைச்சிட்டோம். இல்ல, ஹார்ட் தான், இருதயம்ன்றதான் இன்னர் பீயிங். இருதயம் தான் உள்ளான என்னன்னு சொல்றது, the real place where your life begins. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று. அப்படின்னா இருதயம் தான் லைஃப் ஃப்ளோ தொடங்குற இடம். ஆண்டவர் எங்கே கேட்கிறாருன்னா, உன்னுடைய பிகினிங் பாயிண்டே என்கிட்ட கொடு. அங்கதான் தாட்ஸ் உருவாகிற இடம், அங்கதான் எண்ணங்கள் உருவாகிற இடம். உன் இருதயத்தையே எனக்கு கொடுத்துட்டேன்னா I can transform your life. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நான் காணிக்கை கொடுக்குறேன், நான் தசம பாகம் கொடுக்குறேன், this is fine. ஆனா God is asking for your heart.
நீங்க ஆண்டவருக்காக கொடுக்கிறதோ, ஆண்டவருக்காக உங்கள் நேரத்தை கொடுக்கலாம், உங்களுடைய பொருட்களை கொடுக்கலாம், உங்களுடைய பணங்களை கொடுக்கலாம், பலனை கொடுக்கலாம், ஆல் that are fine, அது எல்லாமே கரெக்ட். ஆனா அதையும் தாண்டி ஆண்டவர் ஒண்ணு நம்மள்ட்ட கேட்கிறாரு, give me your heart. உன் ஹார்ட்ல நான் வேலை செய்ய விரும்புறேன். அப்ப prayer time is giving your heart to God. ஜெப நேரம் என்பது உங்கள் இருதயத்தை தேவனுக்கு கொடுக்கிற நேரம். அங்கதான் ட்ரீம்ஸ் தொடங்குது, அங்கதான் கனவுகள் தொடங்குகிறது, அங்கதான் சிந்தனைகள் தொடங்குகிறது, எண்ணங்கள் தொடங்கு. நான் சொல்லித்தரதெல்லாம் அப்படியே உள்வாங்கிட்டு நீங்க ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சு பாருங்க, you will enjoy praying. ஜெபத்தை நீங்க என்ஜாய் பண்ண தொடங்க. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிங்க. கவனிங்க, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அடுத்தது என்ன போட்டிருக்கு, நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே என்ன செய்கிற, கிரியை செய்கிற ஒரு வல்லமை இருக்கிறது.
நினைக்கிறது வல்லமையின்படியே கிரியை செய்கிற நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிற அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
அவருக்கு
ஆமென்.
சூப்பர். இந்த வசனத்துல ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் இருக்கு. இந்த வசனத்தை ஒருவேளை பல முறை நம்ம தப்பா சொல்லியிருக்கலாம். நான் வேண்டிக் கொள்வதற்கும் விரும்புவதற்கும் மிக அதிகமாய் செய்ய வல்லவர்னு நீங்க ஜெபம் பண்ணிருக்கலாம். அந்த வசனம் தப்பு. வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் விரும்புகிறதற்கும் மிகவும் அதிகமாய் யாருக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை? எனக்குள்ளே ஒரு வல்லமை கிரியை செய்கிறது. அந்த வல்லமையின்படி அவர் செய்ய வல்லவர். அந்த வல்லமை தான் நான் ஃபெய்த்துங்கிறேன். வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமா உங்களுக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்யுதுல, அந்த வல்லமையின்படி அவர் செய்வார் அல்லவர். அதனாலதான் வேதம் சொல்லுது, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு. அப்ப he acts according to your faith. அப்ப அந்த faith எங்க தொடங்குதான்? தாட்ல தொடங்குதான். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமாய் கிரியை செய்கிற விசுவாசத்தின்படியே உங்களுக்கு செய்ய வல்லவர். கவனிங்க, faith அப்படின்றதே இன்னைக்கு நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. faith, ஆண்டவரே எங்களுக்கு விசுவாசத்தை தாங்க, விசுவாசத்துல நான் வளரணும், விசுவாசத்துல அதிகரிக்கணும். விசுவாசம் எப்படி கிரியை செய்யுது? இந்த எண்ணங்களுக்கும் விசுவாசங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கும் கர்த்தருக்கும் என்ன சம்பந்தம்? ஜெபத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? கன்ஃபியூஸ் ஆகாம நான் பிளெயினா சொல்றேன். இப்ப என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் உன் வாழ்க்கையில நிறைய செய்யணும்னு விரும்புறாரு. அது எங்க தொடங்கணும்னா எண்ணங்கள்ல தொடங்கணும், நினைவுல தொடங்கி விசுவாசமாகி அது நிஜமாக வேண்டும். It should begin in your thought life. உன்னுடைய நினைவை, எண்ணத்தை, இருதயத்தை கர்த்தருக்கு கொடுக்காம ஆண்டவரை ஏதாவது செய்யுங்க ஏதாவது செய்யுங்கன்னா அவர் செய்யறதுக்குரிய கிரியை உனக்குள்ள இருக்கணும். அதுக்கு பேரு தான் faith. ஆமென்.